ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கட கடன்னு பண்ணக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி எல்லாம் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக கல் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கி கிடச்சிரும். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். மசாலாலாம் நல்லா டார்க் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா தக்காளியெல்லாம் நல்லா வெந்து குழஞ்சி இருக்குது. இந்த டைமிங்கில் காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். தக்காளி சாதத்துக்கான தொக்கு ரெடி ஆயாச்சு. இப்போது தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் பொரியல் பண்ணலாம். வாழைக்காயை கிராஸில் கட் பண்ணி வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு மூணும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு புரட்டி அப்படியே வச்சிட்டோம்னா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் வதக்கி வச்சிருக்கிற தக்காளிக்கு கூட சாதத்தை கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா தக்காளி சாதம் ரெடி. வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆயாச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு லஞ்ச் பேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தக்காளி சாதம் பிடிச்சவங்கெல்லாம் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இவ்வளோ குயிக்காக பண்ணக்கூடிய இந்த தக்காளி சாதத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட PAPA books சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.